வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும் வாங்க. என்னென்னா, நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன கொஸ்டின் ஆன்சர் மாதிரி பார்க்கலாம். யாராவது லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்கன்னா மனசு இயல்பாக அவங்கள பார்த்து பொறாமைப்படுது, இதை எப்படி நம்ம மாற்றிக்கலாம்? பொறாமை வேண்டவே வேணாங்க. மிகப்பெரிய தீய குணம் அது. நம்ம வாழ்க்கையே செல்லரித்த காகிதம் போல் ஆக்கிவிடும். அவங்க லைஃப்பில் நல்ல ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அதை பார்த்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கோங்க. அவங்க வாழ்க்கையில் இந்த நிலைக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு அவங்க லைஃப்பில் எவ்வளோ போராட்டங்கள், சங்கடங்கள், துன்பங்களை கடந்து வந்திருப்பாங்க இல்லையா? வெளியே இருப்பவர்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவங்க நல்லா இருக்காங்க, மனம் வந்து பொறாமைப்படும். எல்லாவற்றையும் நிறைவோடு பாருங்கள். உங்களுக்கு மனம் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கையும் ஆரோக்கியமாக நகரும். யாராவது நம்மை காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க, செயல் செய்துட்டாங்கன்னா மனம் உடைந்து அதன் தாக்கம் பல நாட்களுக்கு, பல மாதங்களுக்கு, பல வருடங்களுக்கு இருக்கிறதே. இதுக்கு என்ன செய்யலாம்? இன்ஸ்டண்ட்டாக நம்ம எதிர்த்து பேசி அவங்க மேலே கோபம், எரிச்சல், ஆத்திரம், அழுகை உணர்வுகளை அவங்க இப்படி செய்துட்டாங்களே அப்படின்னு மனம் வருந்தாதீர்கள். அந்த நிகழ்ச்சி ஒன்றுக்கு பல முறையை எடுத்து அந்த நிகழ்ச்சியை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் ஏன் அப்படி பேசினார்கள், செய்தார்கள், அதில் நமது தவறு ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இருந்தால் அதை முதலில் மாற்றிக்கோங்க. யாரையும் நம்மால் மாற்றவே முடியாது. நம்மை மாற்றிக்கொள்வோம். மற்றவர்களோடு இணக்கமாக போகலாம். மனதுக்கு ஒரு வலிமை கிடைக்கும். அப்பவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அந்த சூழ்நிலையை வந்து வந்து கஷ்டப்படுத்துதா, அந்த சூழ்நிலை நன்றாக மாறணும்னு பல முறை சொல்லுங்கள், வாழ்த்துங்கள். அப்படியே காட்சிப்படுத்தி பாருங்கள். அந்த சூழ்நிலை நன்றாக மாறுற மாதிரி அதை விஷுவலைஸ் பண்ணி அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கணும். வாழ்க்கையில் நிறைய அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் வந்து மனதை திடப்படுத்தி இந்த மாதிரி செயல்கள் செய்யும்போது வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியாக போகிற மாதிரி நம்ம நினைத்து நினைத்து பார்க்கும்போது வாழ்க்கையில் குழப்பங்கள் குறையும், மன அமைதி அதிகமாகும். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, உடல் நலம் சரியில்லைன்னா நமக்கும் கஷ்டம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம், மன உளைச்சல் வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ஒரு 5 விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். உணவில் ரொம்ப ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான். நம்ம உழைப்பு வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கொஞ்சமாவது உழைக்கணுங்க. உடலை அசைத்து பழகணும், மனதை அசைக்காமல் பழகணும். உறக்கம் அதை விட முக்கியம். நல்லா ஆழ்ந்த உறக்கம், ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் தூங்கினாலும் நல்ல உறக்கம். அதே போல் எண்ணத்துக்கு வந்து நம்ம அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், முக்கியத்துவம். எண்ணங்களும் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புலன்களையும் நாம் அளவோடு பயன்படுத்தி பழகணுன்னாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியுங்க. சும்மா இருந்தால் அமைதியாக நடந்துக்கிட்டாலும் கூட ஏதாவது ஒன்றை சொல்லி செஞ்சு நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களே, அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறது? அவர்களினுடைய அறிவு நிலை அவர்கள் நடந்து கொள்கிறார்கள், நாம் தெளிவானவர்களாக வாழ்வோம். கஷ்டமான சூழ்நிலை அது நடக்காதது போல பாவித்து நாம் ஒதுக்கி மறந்து விடுவோம். மன அமைதி நமக்கு வேண்டுமல்லவா? மன அழுத்தம் உடலில் பல நோயை நமக்கு பரிசாக கொடுக்கும். குடும்ப அமைதிக்கு மகரிஷி சொல்லியிருக்கிற ஃபார்முலா நிறைய சகிப்புத்தன்மை, நிறைய விட்டு கொடுத்தல், நிறைய தியாகம். கொஞ்சம் இருந்தால் சரியாக வராதுங்க, நிறைய வேணும்னு சொல்லியிருக்காரு. அதை நாம் பயிற்சி செய்து இதமாக வாழ்வோம். எல்லாத்துக்குமே நம்ம எரிச்சல் பட்டு கோவப்படுறோமே, சங்கடப்படுறோமே. ஒரு வாழ்க்கையை வாழணும்னா இந்த மாதிரி எல்லாம் எரிச்சல் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வாழ்கின்ற சூழலுக்கு தகுந்தவாறு நம்மை மாற்றிக்கணும். ஒரு ட்ரெஸ்ஸே லூஸாக இருந்தால் அதை நம்ம டைட் பண்ணி கரெக்ட் பண்ணி போட்டுக்கிறோம் இல்லையா? அதே போல் வாழ்க்கையில் இடையூறுகள் வரும்போது அதை நம்ம சரி செய்து தான் நம்ம வாழ்க்கையை அனுபவிக்கணும். எப்படி வாழ்க்கையை நகர்த்தணும்? யாரையும் நம்ம காயப்படுத்தாமல், முடிந்தவரை உண்மையாக, யாருக்கும் பொய் சொல்லாமல் ஒரு வாழ்க்கை, அடித்து வாங்காத ஒரு வாழ்க்கை. ஆன்மீகம் இதற்கு நமக்கு நிறைய உதவி செய்யும் சூழ்நிலைகளை சமாளிக்க. ஆசை கண்டிப்பாக இருக்கட்டுங்க, அதை பேராசையாக மாறிடாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணாலே போதும், வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகும். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவுகள்கிட்ட நாம் எதிர்பார்க்கிறோமே, இது சரியா? எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்குங்க. எது இருக்கோ, எது கிடைச்சிருக்கோ, எதை அனுபவிக்கின்றோமோ அதை வைத்து மிகப்பெரிய திருப்தியோடு இருங்கள். நீங்கள் மற்ற நபரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள், அதை நீங்களே கொடுங்கள். வாழ்க்கை ஆனந்தமாக நகரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.